சரியான வார்த்தை சொல்லணும் இந்த ராகுல் பிஹேவியருக்குன்னா, அல்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியில் கொடை பிடிப்பான் அப்படின்னு கிராமத்தில் ஒரு பழமொழி உண்டு. ஸ்டாலினோட மகன் நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் இனிமேல் ஹிந்தி சொல்லிக் கொடுக்க மாட்டோம், சம்ஸ்கிருதம் சொல்லிக் கொடுக்க மாட்டோம்னு போர்டு போட சொல்லுங்கள். உங்கள் குடும்பத்தை நடக்கிற ஸ்கூலு, உங்கள் பையன் வந்து ஆதித்யாவா எங்கே படித்தான்னு எங்கிட்ட இருக்குது விஷயம். அப்புறம் மற்றவங்களுக்கு என்ன உபதேசம் கேட்குறேன்னா, உங்கள் வீட்டில் ஒருத்தர் கூட சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்தக்கூடாது, திமுக லீடர்ஸ் நடத்த மாட்டாங்க, எங்களுக்கெல்லாம் மான ரோஷம் இருக்குது, நாங்கள் சாப்பாட்டில் உப்பு போட்டுக்கிறோம். பண்ணுறது பூரா தகுடுதித்தம், பொய், பித்தலாட்டம். இதில் என்ன இந்தி திணிப்புங்கிற பம்மாத்த வேண்டியிருக்கு. அங்கே கல்கட்டாவில் நடந்த அந்த கொலை, கற்பழிப்பு, அதன் மூலம் செய்யப்பட்ட கொலை எவ்வளவு கொடூரமானதோ அதை விட கொடூரமானது ஒரு குழந்தைய என்சிசி கேம்புக்குன்னு கூட்டின்னு போயிட்டு, அதை நான் அந்த வீடியோவெல்லாம் சோஷியல் மீடியாவில் பார்த்தா அவ்வளோ மோசமாக இருக்குது. ஆகவே இந்த மாதிரியான குற்றம் செய்பவர்கள் இதுக்கு எதிராக நாம், எனக்கு நல்ல ஞாபகம் இருக்க மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் முத முத கொடியேற்றி ரெட் ஃபோர்ட்டில் பேசும்பொழுதே சொன்னார், நாம் வந்து பெண் குழந்தை வீட்டுக்கு வர்றதுக்கு லேட் ஆச்சு ஸ்கூல்ல இருந்துன்னு சொன்னால் கடிந்து கொள்கிறோம், பையனை அந்த மாதிரி பண்ணுறோமா?
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் தேசிய செயற்குழு உறுப்பினர் மற்றும் பாஜகவின் மூத்த தலைவர் திரு H Raja அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். யூபிஎஸ்சி எக்ஸாமில் லேட்ரல் என்ட்ரியை வந்து எதிர்த்து ஐஎன்டி கூட்டணியர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ராகுல் காந்தி அவர்கள் வந்து காங்கிரஸ் வந்து நாடு தழுவிய ஒரு போராட்டம் அக்டோபர் மாதம் கண்டிப்பாக பண்ணுவோம் அப்படின்ட்டும், இந்த லேட்ரல் என்ட்ரியை வந்து பாஜக இப்போ கொண்டு வந்திருக்கிறது இப்போ இருக்க தலித், ஓபிசி, ஆதிவாசிகளுக்கு எதிரானது. அது மட்டும் இல்லாமல் இந்தியன் கான்ஸ்டிடியூவன்சியை அட்டாக் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்றார்.
இதுக்கு முன்னாடியே காங்கிரஸ் திமுக கூட்டணி இருந்தப்ப இதே மாதிரி லேட்ரல் என்ட்ரியில் அவங்க அப்பாயிண்ட் பண்ணாங்களா இல்லையா? இது ஒன்றும் புதிய விஷயம் இல்லை. அதாவது இன்றைக்கி ஏதாவது கலவரத்தை இந்த நாட்டில் தூண்டிக்கிட்டே இருக்கணும், ஜாதி வேறுபாடுகளை ஊக்குவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீய நோக்கத்தோட ராகுல் காந்தி, அதாவது இந்த சரியான வார்த்தை சொல்லணும் இந்த ராகுல் பிஹேவியருக்குன்னா, அல்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியில் கொடை பிடிப்பான் அப்படின்னு கிராமத்தில் ஒரு பழமொழி உண்டு. அது ரெண்டு டேர்மாக அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சியாக கூட கிடைக்காம இன்றைக்கி கிடைச்ச உடனே ராகுல் காந்தி தலைகீழ ஆடுறாப்புல. அதனால் மக்கள் புரிஞ்சிருப்பாங்க. இவரால் வந்து அதுவும் வரவிருக்கிற நாலு மாநில தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு முழுமையாக சம்மட்டி அடி கொடுத்தா அப்போ ராகுல் காந்தி நினைவுக்கு வருவார் அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
இந்த லேட்ரல் என்ட்ரி இது மூலமா தான் மன்மோகன் சிங் அவர்கள் வந்து ஃபினான்ஸ் செக்ரட்டரி ஆனாரு அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு.
அதான் அவர் மன்மோகன் சிங் ஆனது மட்டும் இல்லை, பல்வேறு சமயத்தில் லேட்ரல் என்ட்ரி அப்பாயின்மெண்ட்ஸு நடந்திருக்கு, ஒன்றும் புதுசு இல்லை.
ம். இந்த மாதிரி பாஜகவின் கூட்டணி கட்சி இருக்கும் நிதிஷ்குமார் அவர்கள், சிராக் பாஸ்வான் இவங்க எல்லாருமே இதை எதிர்க்கிறாங்களே, ஆனா சந்திரபாபு நாயுடு சப்போர்ட் பண்றாரு.
நான் என்ன சொல்கிறேன், அவங்களுக்கு கூட்டணியில் யாராவது கருத்து வேறுபாடு இருந்தால் அதை வந்து பேசி தீர்த்துப்பாங்க. That's the job of the government பண்ணிடுவாங்க.
உங்க மேல அமைச்சர் சிவசங்கர் வந்து ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. அதாவது ஆமா, உதயநிதி அவர்கள் வந்து மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டவர், ஆனா H Raja அவர்களால ஒரு கவுன்சிலர் கூட ஆக முடியாது அப்படின்னும், மக்கள் வந்து உதயநிதி அவரோட உழைப்பை பார்த்துட்டாங்க, ஆனா H Raja அவர்கள் கிட்ட அப்படி ஒரு விஷயம் இல்லை, அண்ட் தமிழ்நாட்டுடைய தீயவர் தான் H Raja அவர்கள்னு சொல்லியிருக்காங்க.
ஏன் மேலையா? ஆ என்ன நான் என்ன சொல்கிறேன், இன்னைக்கு டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் தானே, ஆ சந்தி சிரிக்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்டு, அந்த டிபார்ட்மெண்ட்டை நிர்வகிக்க வக்கு இல்லாத துப்பு இல்லாத ஒரு நபர். அவங்களுக்கு வந்து முந்நூறுக்கு மேற்பட்ட பணிமனைகள் இருக்குது, எல்லாம் அடமானத்தில் இருக்கா இல்லையா? அதுவும் அந்த துறையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரசு பஸ்ஸில் போகிறவங்க கண்ணாடிக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு. எங்கே அந்த வண்டிக்கு முன்னாடி டயர் கழண்டு ஓடி போயிடுமோ, இல்லை கூரை எங்கேயாவது பிச்சுன்னு போயிடுமோன்னு. அதனால் இந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் விட்டுட்டு இவர் மந்திரியாக இருக்கிற வேலையை கொஞ்சம் ஒழுங்காக பார்க்க சொல்லுங்கள். இல்லைன்னா அதுக்கு வந்து ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது. ஏன்னா மோஸ்ட் இன்காம்பிட்டன்ட் மினிஸ்டர் இந்த மினிஸ்ட்ரியில் சிவசங்கர் தான். அதனால் சொல்கிறேன்.
ரேஷன் கடைகளை வந்து இனிமே ஜன் போஷன் கேந்திரா அப்படின்னு மாத்தணும்ட்டு மோடி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து மோடி அவர்கள் வரலாற்றையே வந்து திரிக்கும் வேலையை தான் வந்து பாக்குறாங்க அப்படின்னு கனிமொழி அவர்கள் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. அதுவும் இந்த ரேஷன் கடைக்கெல்லாம் தமிழ்நாடு தான் ஒரு முன்மாதிரியா இருந்திருக்கு, ஆனா இவங்க பேரை மாத்தி இவங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்க பாக்குறாங்க அப்படின்றாங்க.
இன்றைக்கி ரேஷன் கடையில் கனிமொழி அவர்கள் உண்மையை பேசட்டும். மக்களுக்கு ஒரு ஒரு நபருக்கும் மாதம் அஞ்சு கிலோ அரிசியும் ஒரு கிலோ பருப்பும் கொடுக்கறது நூறு சதவீதம் மத்திய சர்க்கார் தானே. உங்களுக்கு என்ன வேலை இருக்குது? அதில் போட வேண்டிய விஷயங்கள் கூட ஒழுங்காக போடாமல் எத்தனை இதில் வந்து எடை கம்மியாக ஊழல்கள் ரேஷன் ஷாப்பில் நாம் பார்த்துருக்கோம். அதோடு இல்லை, தமிழ்நாட்டில் ரேஷன் அரிசி கடத்துறது பல இடங்களில் இப்போ கூட நடந்து கொண்டு இருக்குது, பிடிபடுது. ஆகவே அதை செய்ய வேண்டிய வேலைகளை நிர்வாகத்தை ஒழுங்காக பார்க்க சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த அருகதையும் இல்லை ரேஷன் கடை இதை பற்றி பேச. நாடு முழுக்க எண்பது கோடி மக்களுக்கு அஞ்சு கிலோ அரிசி ஒரு கிலோ பருப்பு சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குது. அப்படி இருக்கிறத நீங்கள் ஒழுங்காக பேனர் வைங்க, மத்திய அரசாங்கம் தான் இது தருது அப்படின்னு முதலமைச்சர் படம் போடுறது அல்லது அவங்க தோப்பனார படம் போடுறது இதெல்லாம் வேண்டாம். அதை முதல் நிறுத்துங்க.
பேர் மாற்றங்கள் நடக்கும்போது எல்லாமே பாஜக வந்து அந்த ஹிந்தி திணிப்பை வந்து மறுபடியும் இங்க கொண்டு வருது அப்படின்னு சொல்றாங்க.
இதெல்லாம் ஹிந்தி திணிப்பெல்லாம் இல்லை, நாடு முழுக்க ஒரே மாதிரியாக இருக்கிறதுல தப்பும் இல்லை.
ஏன்னா இங்க வந்து எல்லா நிறைய லாங்குவேஜ் இருக்க ஒரு இடம் வந்து இந்தியான்றது. அப்ப
ஒத்துக்கிறேங்க. நான் என்ன சொல்கிறேன், முத ஸ்டாலினோட மகன் நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் இனிமேல் ஹிந்தி சொல்லிக் கொடுக்க மாட்டோம், சம்ஸ்கிருதம் சொல்லிக் கொடுக்க மாட்டோம்னு போர்டு போட சொல்லுங்கள்.
ம்.
உங்கள் குடும்பத்தை நடக்கிற ஸ்கூலு, உங்கள் பையன் வந்து ஆதித்யாவா எங்கே படித்தான்னு எங்கிட்ட இருக்குது விஷயம்.
ம்.
அதை ஏன் சேர்க்குறீங்க?
ம்.
உங்கள் தனிப்பட்ட உரிமை தானே உங்கள் பையனை சேர்க்கறது. அந்த தனிப்பட்ட உரிமையில் ஹிந்தி சம்ஸ்கிருதம் ஏன் வருது?
ம்.
நீங்கள் சமச்சீர் கல்வி பள்ளிக்கூடத்தில் மகனை சேர்த்து படிக்க வச்சுருந்தா இன்றைக்கி கனிமொழி அவர்கள் பேசலாம் ஹிந்தி திணிப்பு பற்றி. உங்கள் குழந்தை வந்து ஹிந்தி படிக்கும், சம்ஸ்கிருதம் படிக்கும், சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்க வைப்பீங்க. உங்கள் தகப்பனார் கொண்டு வந்த சமச்சீர் கல்வியை நீங்கள் குப்பையில் தூக்கி போடுவீங்க உங்கள் பையனை படிக்க வைக்கிறதுன்னா. அப்புறம் மற்றவங்களுக்கு என்ன உபதேசம் கேட்குறேன்னா, உங்கள் வீட்டில் ஒருத்தர் கூட சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்தக்கூடாது, திமுக லீடர்ஸ் நடத்த மாட்டாங்க. எங்களுக்கெல்லாம் மான ரோஷம் இருக்குது, நாங்கள் சாப்பாட்டில் உப்பு போட்டுக்கிறோம், அதனால் டிஎம்கேக்காரங்க வந்து ஹிந்தி சம்ஸ்கிருதம் சொல்லி கொடுக்குற பள்ளிக்கூடங்கள் நாங்கள் நடத்த மாட்டோம், எங்கள் குழந்தைகள் ஒருத்தரை கூட நாங்கள் அதில் சேர்க்க மாட்டோம்னு சொல்ல சொல்லுங்கள். அவங்களுக்கு அந்த துணிச்சலோ அந்த தன்மானமோ அந்த தமிழ் உணர்வோ இருக்கான்னு பார்ப்போம். அது இல்லைன்னா நீங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. சாதாரண தமிழ் மக்கள் அவங்க படிக்கக்கூடாதா?
ம்.
அதனால் ஹிந்தி திணிப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் முதல் உங்கள் ஸ்கூலில் திணிக்காமல் உங்கள் குழந்தைகள் மண்டையில் அதை திணிக்காமல் இருந்து வாழ்ந்து பாருங்கள், அதுக்கப்புறம் பேசுவோம். பண்ணுறது பூரா தகுடு தித்தம், பொய், பித்தலாட்டம். இதில் என்ன இந்தி திணிப்புங்கிற பம்மாத்த வேண்டியிருக்கு? இந்தி திணிப்புங்கிறதே போலியானதுங்கிறத தான் நான் நாற்பத்தி ரெண்டு பள்ளிக்கூடம் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த முன்னணி தலைவர்கள் நடத்துறது ஏற்கனவே பட்டியல் வெளியிட்டிருக்கேன்.
ம்.
அந்த ஸ்கூல் பூராத்தையும் சமச்சீர் கல்வி ஸ்கூலாக மாற்றுங்க முத. இல்லை ஹிந்தி திணிப்பு பற்றி திமுகவில் ஒருத்தரும் வா திறக்கக்கூடாது. You will be thoroughly exposed.
கலைஞருடைய நாணய வெளியீட்டு விழாக்கு பிறகு தமிழ்நாட்டுல ஒரு சர்ச்சையே வெடிச்சிருக்கு. அதாவது பாஜகவும் திமுகவும் கூட்டணியில இணைய போறாங்களா அப்படின்னு.
அதாவது யார் ஆட்சியில் இருந்தாலும் ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறது, தனிப்பட்ட முறையில் தலைவர்களோட வீட்டு நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்வது, இதெல்லாம் ஏற்கனவே இருக்கிற விஷயந்தான்.
ம்.
தமிழ்நாட்டில் நாம் வந்து இப்போ என் வீட்டு விசேஷங்களுக்கு இன்றைய மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்திருக்காங்க, திமுக தலைவர்கள் வந்திருக்காங்க, ஏன் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் லீடர்ஸ்லாம் வந்திருக்காங்க. காங்கிரஸில் மாநில தலைவராக இருந்த திரு கிருஷ்ணசாமி போன்றவர்கள், திரு இரா அன்பரசு போன்றவர்கள், இவங்கெல்லாம் வந்து அப்போவே காங்கிரஸில் இருக்கும் பொழுதே கூட திரு மூப்பனார் ஐயா போன்றவர்கள், திரு வாசன் அவர்கள் எல்லாருமே வருவாங்க. இதில் வந்து எந்த விதமான தவறும் இல்லை. மாநில அரசு ஒரு விழாவுக்கு மத்திய அமைச்சரை கூப்பிட்டுருக்கு, அவர் வந்தார்.
ம்.
இது வந்த உடனே தமிழ்நாடே அப்படியே குந்தளிச்சு போயிட்டா, இல்லை அரசியலே அப்படியே அடியோடு மாறி போயிடுத்தா? அது ஒன்றும் கிடையாது. இந்த மாநில அரசு தவறு செய்தால் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி விமர்சிக்கும், தேவை ஏற்பட்டால் போராட்டங்கள் நடத்தும். அதெல்லாம் வந்து பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டீஸ் எதுவும் மாறப்போகிறதில்ல. அந்த நிகழ்ச்சிக்கு வந்ததை இவங்க பெருசாக்க நினைக்கிறாங்க, தேவையில்லை. காரணம் என்னென்னா, ஒவ்வொரு முறையும் விஷயம் இல்லாத பிரச்சனையாக இல்லாத விஷயத்தை பிரச்சனையாக்குறது, நான் இஷ்யூஸை இஷ்யூஸாக மாற்றி மக்களை அந்த பக்கமே போக விட்டுறது. இவங்க இந்த இடத்துல பல விஷயங்களை மக்களுக்கு தெரிய வேண்டிய விஷயங்களை தெரியாமல் பண்ணுறதுக்காக பாரதிய ஜனதா கட்சி இது வந்து சாதாரண ஒரு அரசியல் நிகழ்வாக தான் பார்க்குறது.
இந்த நாணய வெளியீட்டுக்கு பிறகு ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு திருமண விழால பங்கேற்கிறாரு. அப்ப அவர் சொல்றாரு, திமுக காரங்க கூட இப்படி கருணாநிதி அவர்களை புகழ்ந்து பேசல, ஆனா ராஜ்நாத் சிங் அவர்கள் பேசியிருக்காரு.
நல்லது, சந்தோஷமாக தூங்க சொல்லுங்கள்.
அண்ணாமலை அவர்கள் வந்து திமுக மேல பல விமர்சனங்கள் வச்சிருக்காங்க. அதுவும் இல்லாம கலைஞர் மேலையும் பல விமர்சனங்கள் வச்சிருக்காங்க. இந்த கலைஞர் ஏன் சொல்றேன்னா, கருணாநிதி அப்படின்ற டேர்ம் தான் வந்து பாஜகவினர் பொதுவாக யூஸ் பண்ணுவாங்க. ஐயா அப்படின்றது ஒரு மரியாதையான விஷயம் தான். ஆனா இந்த நாணய வெளியீட்டு விழால வந்து பங்கேற்க போறோம் அப்படின்றதுக்கு அப்புறம் அண்ணாமலை அவர்கள் எப்ப பேசினாலும் கலைஞர் ஐயா கருணாநிதி அப்படின்ற பேரை வந்து அவர் கோட் பண்றாரு. அண்ட் அவருக்கு இது கண்டிப்பா செய்ய வேண்டிய ஒரு விஷயம் தான், அவர் தமிழகத்துக்கு அவ்வளவு செஞ்சிருக்காரு அப்படின்ற மாதிரி எல்லாம் புகழ்ந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு.
நான் என்ன சொல்கிறேன், கருணாநிதியே கருணாநிதின்னு சொன்னாலும் சரி, இல்லை கலைஞர்னு சொன்னாலும் சரி, ரெஃபர் பண்ணுறது ஒரே நபர் தான். அதை அவரவர் அவருடைய பாணியில் ரெஃபர் பண்ணுறாங்க, அவ்வளவுதான். நான் அதை வந்து ஒரு முக்கியமான விஷயமா நினைக்கலை.
இந்த நிகழ்ச்சி வந்து யாரு நடத்துனாங்க அப்படின்ற ஒரு குழப்பம் பலருக்கும் இருக்கு. ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, ஒன்றிய அரசோட நிகழ்ச்சி, நாங்க போய் பங்கெடுத்துக்கிட்டோம், ஒன்றிய அரசு வந்து கலைஞர் அவர்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு பாராட்டு விழா வைக்கிறாங்க, நாங்க போய் பங்கெடுத்துக்கிட்டோம், அதனாலதான் காங்கிரஸை வந்து அழைக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா எல்முருகன் அவர்கள் பிரஸ் மீட்ல சொல்றாங்க, எங்க கிட்ட அனுமதி கேட்டாங்க, அனுமதி கொடுத்தோம், எங்களை அழைச்சாங்க, நாங்க போயிருந்தோம் அப்படின்றாங்க.
அதான் இப்போ அனுமதி வந்து மத்திய அரசாங்கம் தான் கொடுக்கணும், கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து இதில் இப்போ எடப்பாடியாருக்கு விஷயமே என்ன, நாங்கள் எம்ஜிஆருக்கு இதே மாதிரியா நாணயம் வெளியிட்டோம், எங்கள் வீட்டுக்குள்ளேயே பண்ணியிருந்தோம், நாங்கள் வெளியிலேருந்து யாரையும் கூப்பிடலன்னு. திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதை வெளியிடுற விழாவுக்கு ம மாண்புமிகு மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் கூப்பிட்டாரு. அதுக்காக கூப்பிட்டவங்க போயிருந்தோம். என்ன, அதனால் எனக்கு கூட அவங்க வந்து அழைப்பு கொடுத்துருந்தாங்க. அன்றைக்கி டெல்லியில் எனக்கு பணி இருந்த காரணத்தினால நான் வரல.
நீங்க வந்திருந்தா நீங்களும் முதல்ல ஸ்டெம்லைட் ஆயிருப்பீங்க சார். அது அதன் பிறகுதான் வந்து பலருக்கும் வந்து திமுக பாஜக கூட்டணி இருக்குமா அப்படின்றது. ஏன்னா அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற அந்த நிகழ்ச்சி, இந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள் நடக்குதே அப்படின்றது.
நீங்கள் கூட்டணிங்கிறது எப்பொழுதுமே, நான் இப்போவும் சொல்கிறேன், நான் ஒரு கூட்டணிங்கிறது கொள்கையில் உடன்பாடு இருக்குங்கிறதுனால வர்றது இல்லை.
ஏன்னா கொள்கையில் எல்லாத்துலேயுமே உடன்பாடு இருக்குது அப்படின்னு சொன்னால் தனித்தனி கட்சியாகவே எதுக்கு இருக்கணும்?
ம்.
கட்சியில் இணைந்துடலாம். கொள்கையில் வேறுபாடு இருக்கிறதுனால தான் தனித்தனியாக கட்சிகள் இருக்குது. ஆகவே அதில் கூட்டணிகள் வரலாம்.
ம்.
ஏற் ப கடந்த காலத்தில் நாம் தொண்ணூத்தெட்டில் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி வச்சுருந்தோம். அதிலிருந்து அதிமுக அவர்களாகத்தான் விலகி போனாங்க. எப்போவுமே பிஜேபியோட கூட்டணியில் பிஜேபி யாரையும் வெளியேற்றுறது கிடையாது.
ம்.
அவர்களாக இஷ்டப்பட்டாக்கா நாங்கள் வெளில போகிறோன்னா சரி நல்லா எங்கே இருந்தாலும் வாழ்கன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி கொடுத்துட்றோம். அதனால் அதிமுக தொண்ணூத்தொம்போதில் விலகிய பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி அந்த அந்த பாராளுமன்றத்தையே ஆதரித்தார்கள்.
ம்.
ஆதரித்த பிறகு ரெண்டு தேர்தலில், ஒரு பார்லிமெண்ட் தேர்தல், ஒரு அசம்பிளி தேர்தல் திமுகவோட கூட்டணி இருந்தது. அதுக்கப்புறம் திருப்பியும் ரெண்டாயிரத்தி நாலில் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்து பாராளுமன்றத்தில் கூட்டணி இருந்தது. ஆனால் இப்போ வந்து பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி பதினாலுலேயும் நாம் திமுக அதிமுக இல்லாத ஒரு கூட்டணி அமைத்து போட்டியிட்டோம்.
ம்.
அதே மாதிரி இப்போவும் பண்ணியிருக்கோம். இந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் இதுவரை ஒரு சொல்லப்பட்டு வந்த அரசியல் நேரேஷன் என்ன வந்து, திமுக அதிமுக இல்லாமல் மூன்றாவது சக்தி தமிழ்நாட்டில் வரவே முடியாது, திமுகவுக்கு மாற்று அதிமுக, அதிமுகவுக்கு மாற்று திமுகன்னு தான் இருந்தது அப்படின்னு சொல்லி பேசினாங்க.
ம்.
இப்போ மூன்றாவது அணியாக, ஏன்னா கிட்டத்தட்ட இருபது சதவீதம் ஓட்டு, பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதம் ஓட்டு வந்திருக்குன்னு சொன்னால், இவ்வளவு சதவீத மக்கள் இந்த திமுக அதிமுக இல்லாத ஒரு அணி தமிழ்நாட்டுக்கு வரணும்னு விரும்புகிறாங்கல்ல.
ம்.
நான் பல கூட்டங்களில் கடந்த ஒரு மாதத்தில் பதினஞ்சு கூட்டத்துக்கு மேலே பேசியிருக்கேன். நான் அதில் எல்லாத்துலேயும் சொன்னதே மக்கள்கிட்ட, நீங்கள் நமக்கு பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதம் ஓட்டு கிடச்சிருக்கு, ஓட்டு போட்டவங்க எல்லாருக்கும் வீடு வீடாக போய் நன்றி சொல்லுவோம்.
ம்.
அதோட ஏற்கனவே பிஜேபிக்கு ஆதரிக்காத ஒரு ஓட்டு நீங்கள் இன்னும் கொஞ்சம் நீங்களே உங்கள் முயற்சியில் கொண்டு வரணும்னு கேட்போம். காரணம் தேர்ட்டி செவன் பர்சன்ட் வரும்பொழுது திமுக அதிமுக இல்லாத ஆட்சி தமிழ்நாட்டில் வரும். அதுதான் இப்போ ம தமிழக மக்கள் மனதில் இருக்கின்ற எதிர்பார்ப்பு.
ம்.
அதை செய்வோம். அதனால் அதுக்கும் இந்த நாணய விஷயத்துக்கும் சம்பந்தம் கிடையாது.
தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்களோட கொடியையும் அந்த அவங்களுடைய அந்த பாட்டையும் வெளியிட்டிருக்காரு. அந்த கொடி வந்து ஒரு மஞ்சள் சிவப்பு கொடி, அதுல வந்து நட்சத்திரங்கள் வச்சிருக்காங்க. அது வந்து கிரீன் கலர்லையும் ப்ளூ கலர்லையும் இருக்கு. அதுக்கப்புறமா போர் யானை இருக்கு, வாகை பூ இருக்குது. ஸோ இந்த அவங்களுடைய அந்த கொடியை நீங்க பார்த்திருப்பீங்க. அது என்ன அவங்க சொல்ல வராங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்க வந்து அதோட எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்கன்றது.
தெரியல. அது அது விஜய் அவர்கள்ட்ட தான் நம்ம கேட்கணும். அதில் யானையும் இருக்குது, பூவியும் இருக்குது, நட்சத்திரம் ஏன் இருக்குது? ஏன்னா நட்சத்திரம் ஏற்கனவே சுதந்திரா கட்சிக்கு இருந்தது.
ப்ளூ வர்ணத்தில் நட்சத்திரத்தோடு இருந்த கொடி சுதந்திரா கட்சி வருது. அதுக்கப்புறம் ஈவன்
யானை பிஎஸ்பிக்கு இருக்கு.
ஆமாம், யானை யானை வந்து பிஎஸ்பிட்டு இருக்கிறது மாத்திரம் இல்லை, பிஜேபியோட கூட்டணி வச்ச உடனே மாயாவதி அவர்கள் அதுக்கு என்ன சொன்னாங்க, ஏ ஹாத்தி நைகே கணேஷ் கா மூர்த்தி ஹேன்னு, இது யானை இல்லை விநாயக பெருமான் அப்படின்னு சொல்லி அதுக்கு எக்ஸ்பிளனேஷன். ஏன்னா பிஜேபியோட அதனால தான் நாங்கள் அந்த கொள்கைக்கு இணங்கி வந்திருக்கோம் அப்படின்றெல்லாம் சொன்னாங்க.
ம்.
ஏன்னா முத முத மாயாவதி அவர்கள் பிஜேபி ஆதரவோடு தான் சிஎம் ஆனாங்க.
ம்.
தமிழ்நாட்டில் வந்து இப்போ ஒரு விவாதம் வந்து தலித் வர முடியாது அப்படின்லாம் பேசுகிறாங்கல்ல, வந்தது நாலு தரம் அவங்க வந்து யூபியில் சிஎம்மாக இருந்தாங்கங்கிறதெல்லாம் நடந்த விஷயங்கள்.
ம்.
ஆனால் அதுக்கு ஒரு அவசியமான கண்டிஷன் என்ன, எல்லா சமுதாயத்தையும் நேசிக்கக்கூடியவராக இருந்தால் மக்கள் சமுதாயத்தை பார்க்க மாட்டாங்க, இவர் தலித் அதனால் இவர் சிஎம் ஆகக்கூடாதுன்னு.
ம்.
ஆனால் ஒன்று நிச்சயம் எதிர்பார்ப்பாங்க, என்ன, நீங்கள் என்ன அழிக்கணும் ஒழிக்கணும், மருந்து கொசு மருந்து அடிக்கணும் கொளுத்தணும் அழிக்கணும்னெல்லாம் இந்து சமுதாயத்தை பேசினா, அப்படி இருக்கிற ஜாதி வெறுப்பு ஹிந்து மத வெறுப்பு இருக்கிற ஒரு நக நபர் தீய சக்தி தான்.
ம்.
அதை சிஎம்க்கு மக்கள் அனுமதிக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான விஷயம் அது.
ம்.
ஸோ அது இதுக்கு என்ன சொல்கிறாரு, ஹாத்தி சொல்ல போகிறாரா கணேஷ் மூர்த்தி சொல்ல போகிறாரா அப்படின்னு தெரியல, பார்ப்போம். நான்
அவருடைய அந்த ஒரு கொடியும் இவரோட இப்போ, ஏன்னா அவர் முன்னாடியே வந்து அறிவிச்சிட்டாரு, இப்பதான் வந்து ஆரம்பிக்கிறார், கட்சிக்குள்ள வர போறாரு. இப்போ வந்து நீங்க அந்த பாதையை எப்படி பாக்குறீங்கன்னா, திருமாவளவன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சினிமால வந்து டாப்பா இருக்கும்போது அவர் வெளில வந்தாரு, அது பலருடைய கருத்தும். அவர் ஒண்ணுமே இல்லாதப்ப வரல, அவர் டாப்பான ஒரு இடத்துல இருக்கும்போது அதை விட்டுட்டு இங்க வந்திருக்காருன்னா கண்டிப்பா பாராட்டத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்கு அப்படி. ஸோ அவருடைய அரசியல் பாதை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நான் என்ன சொல்கிறேன், அரசியல் பாதையெல்லாம் let him spell out first. ஒவ்வொரு இஷ்யூலையும் என்னோட நிலைப்பாடு இதுதான், அதை நான் மக்கள் முன்னாடி முன்வைத்து நிற்க போகிறேன்னு. ஆனால் அவர் இது வரைக்கும் ஒரு ரெண்டு விஷயம் பேசியிருக்கார். ஒன்று, நீட்டுக்கு எதிராக கருத்து சொல்லியிருக்கார்.
சிஏஏ.
ரெண்டாவது சிஏஏக்கும் கருத்து சொல்லியிருக்கார்.
ம்.
வந்து ரெண்டாவது கல்வி வந்து பொது பட்டியலேருந்து மாநில பட்டியலுக்கு வரணும்னுலாம், இதெல்லாம் மாநிலவாதம்.
ம். ஆ. ம்.
இன்றைக்கி வந்து பொருளாதாரமே குளோபல் மயமாக மாறிக்கொண்டு இருக்கிற ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கோம். இப்போ திருப்பியும் பழையபடிக்க நான் வந்து மாநிலவாதம்ங்கிற குடிலுக்குள்ளே உள்ள நுழைஞ்சிப்பேன் அப்படின்னு சொன்னால் மக்கள் அப்போ என்ன ஆகும், இந்த மாநிலவாதத்தை ஏற்கக்கூடிய வாக்காளர்கள் இதுக்கு முன்னாடி வேறு கட்சிக்கு போட்டால் அதை கொஞ்சம் பிரித்து இவருக்கும் போடலாம், அந்த அளவுக்கு தான் இருக்கும்.
ம்.
ஆகவே அவர் வந்து தன்னோட பார்வை என்ன, பொருளாதார அணுகுமுறை என்ன, தமிழ்நாட்டில் சமூக பிரச்சனைகள் குறித்து அவர் கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லட்டும். சொல்கிற வரைக்கும் அதை பற்றி நாம் கருத்து சொல்ல முடியாது. இன்றைக்கி வந்திருக்கார், கொடியை அறிவிச்சிருக்கார், வாழ்த்துக்களை சொல்கிறேன் நான்.
மாதிரி இப்போ கொல்கத்தால இருக்கட்டும், தமிழ்நாட்டில் கிருஷ்ணகிரியா இருக்கட்டும், வேறையும் சில இடத்துல எல்லாம் வந்து இப்போ வந்து சின்ன குழந்தைங்களுக்கு, பெண்களுக்கு எதிராக இருக்க இந்த பாலியல் வன்கொடுமைகள் வந்து ரொம்பவே அதிகமாயிடுச்சு. இதற்கு வந்து சட்டத்தை தான் மாற்றணும், கடுமையான சட்டம் இருந்தால் மட்டும்தான் இது வந்து சரியாக்க சரி பண்ண முடியும் அப்படின்றது மோடி அவர்களும் இண்டிபெண்டன்ஸ் டேல பேசும்போது அவரும் சொல்றாரு. ஒரு அக்யூஸ்டுக்கு, அதாவது ஒரு குற்றம் செய்தவருக்கு இன்னொரு குற்றம் செய்யணும்னு நினைக்கிறவனுக்கு இந்த ஒரு தண்டனை பார்த்து ஒரு பயம் வரணும் அப்படின்றாங்க.
நீங்கள் பொதுவாக குற்றவியல் சட்டங்களுடைய பிரதான நோக்கமே அதுதான். அதாவது இன்னைக்கு கொலை பண்ணினா தண்டனை இல்லை, தூக்கு இல்லை அப்படின்னு நம்ம கேபிட்டல் பனிஷ்மெண்ட்டே அவசியம் சட்ட புத்தகத்தில் இருக்கணும்னு நாம் சொல்கிறதுக்கு காரணம் என்ன?
ம்
வந்து குற்றம் இழைப்பவர்களுக்கு உன்னை உயிரை கூட சட்ட ரீதியாக எடுக்க முடியும் சட்டத்தின் மூலமாக அப்படிங்கிற பயம் இருந்தால் தான் அவன் செய்ய மாட்டான்.
ம்
ஆகவே இதுக்காக தான் போக்சோ சட்டம் கொண்டு வந்ததே அதை கருதி தான்.
ஆம்.
போக்சோ சட்டத்தில் மரண தண்டனை வர கொடுக்க முடியும்.
ம்
அதுவும் கிருஷ்ணகிரியில் நடந்திருப்பது ரொம்ப அருவருக்கத்தக்க மிக மோசமான ஒரு நடவடிக்கை.
ம்
அங்கே கல்கட்டாவில் நடந்த அந்த கொலை, கற்பழிப்பு, அதன் மூலம் செய்யப்பட்ட கொலை எவ்வளவு கொடூரமானதோ அதை விட கொடூரமானது ஒரு குழந்தைய என்சிசி கேம்புக்குன்னு கூட்டின்னு போயிட்டு, அதை நான் அந்த வீடியோவெல்லாம் சோஷியல் மீடியாவில் பார்த்தா அவ்வளோ மோசமாக இருக்குது. ஆகவே இந்த மாதிரியான குற்றம் செய்பவர்கள் இதுக்கு எதிராக நாம், எனக்கு நல்ல ஞாபகம் இருக்க மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் முத முத கொடியேற்றி ரெட் ஃபோர்ட்டில் பேசும்பொழுதே சொன்னார், நாம் வந்து பெண் குழந்தை வீட்டுக்கு வர்றதுக்கு லேட் ஆச்சு ஸ்கூல்ல இருந்துன்னு சொன்னால் கடிந்து கொள்கிறோம், பையனை அந்த மாதிரி பண்ணுறோமா, பையனையும் பண்ணணும் அப்படின்னு மாண்புமிகு பிரதமர் பேசியிருக்கார்.
ம்
ஏன்னா இந்த ஒழுக்கம் என்பது குழந்தையாக இருக்கும் பொழுதே, அது பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, அதுக்கு காட்டக்கூடிய கட்டுப்பாடுகள், வளர்ப்பில் நாம் காட்டக்கூடிய இந்த கட்டுப்பாடு பையன் விஷயத்துலையும் இருக்கணும்னு.
ம்
ஆகவே இந்த மாதிரியாக மனித பண்பே இல்லாத ஒரு மிருக கூட்டம், அதுவும் கல்லூ பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்களாக இருந்திருக்காங்கன்னா என்ன மோசமான நிலைக்கு சமுதாயமே போய்கொண்டிருக்கு.
அது ஒரு ஃபேக்கான என்சிசி கேம்ப்னு சொல்றாங்க.
இது
அது அந்த ஸ்கூல் கவனிக்கணும்.
சரி, நான் என்ன சொல்கிறேன், அவங்க யாரும் ஃபேக்கான நபரில் இல்லை
ம் ம்
என்ன, அதனால் அவங்களுக்கு முதல் இந்த எண்ணம் எப்படி வந்தது, இந்த மாதிரி நடந்துக்கணும்னு எப்படி தோணித்து?
ம்
ஆகவே இது நாம் ரொம்ப சீரியஸாக முதல்ல பள்ளிக்கூடங்களில் உடனடியாக நாம் செய்ய வேண்டியது நீதி போதனை வகுப்புகள் துவங்கணும்.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர்ற அன்னி வரைக்கும் தமிழ்நாட்டில் எல்லா பள்ளிக்கூடத்துலையும் நீதி போதனை வகுப்புகள், மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கிளாஸஸ் இருந்தது. ஆட்சிக்கு வந்தது இவங்க பண்ண முதல் வேலையே நீதி போதனை எழுது.
ம்.
ஏன்னா அநீதி ஆட்சி கொடுக்க போகிறோம், அப்புறம் நீதி எதுக்கு குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கறது அப்படின்னு தான் திமுக பண்ணிது.
ம். ம்.
திமுக நீங்கள் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்னு இருந்த வார்த்தை எடுத்த குற்றவாளிகள் இவர்கள். திராவிட இயக்கம் அறுபத்தேழில் பள்ளிக்கூடத்தில் பண்ணின ஒரு மோசமான விஷயங்கள், நீதி போதனையை எடுத்தாங்க, வந்து ஆத்திச்சூடியை எடுத்தாங்க, அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம்னு போட்டால் அது அன்இஸ்லாமிக்னு முஸ்லீம்கள் எதிர்த்தாங்க, அதனால் எடுத்தோம்னு. இப்போ இந்த குழந்தைகள் என்ன என்ன சமுதாய குழந்தைகள், என்ன மதம் நான் பார்க்க போகிறோம்.
ம். ம்.
ஆகவே இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள், நன்னெறி, நீதி போதனை, இதில் எல்லாத்தையும் ஏன் எடுக்கிறது?
ம்.
அப்போ சமுதாயம் சீரழியும். ஆகவே இது அனைத்தும் மீண்டும் பள்ளிக்கூடங்களில் நாம் கொண்டு வரணும்.
ஆனா இந்த கிருஷ்ணகிரி விஷயத்துல முதல்வர்கள் வந்து அந்த சிவராம் அப்படின்றவனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இருபது இருபத்தி ரெண்டு நாட்களுக்குள்ளாடி இதுக்கான மொத்த விஷயமும் எனக்கு தெரியணும், அதை சப்மிட் பண்ணணும் அப்படின்ட்டு துரிதமான ஒரு நடவடிக்கையை வந்து முதல்வர் எடுத்திருக்காரு அப்படின்னு பலரும் பாராட்டுறாங்க. ஏன்னா முன்னாடி இருந்த விஷயங்களை விட தற்போது
நான் என்ன சொல்றேன், நிகழ்ச்சியே நடக்காமல் பார்த்துக்கணுமா இல்லையா? வருமுன்னர் காப்போம், prevention is better than cure. அதுக்கு நாம் என்ன செய்ய போகிறோம்?
ம்.
அதுதான் வருங்கால சமுதாயத்திற்கு நாம் செய்யக்கூடிய வேலை. அவை இந்த மாதிரி மிருகங்கள் உருவாகாமல் இருக்கணும்னா மனித பண்புள்ள பண்பாட்டு கல்வி அவசியம்.
ம்.
அதை முதல்ல நாம் முன்னெடுப்போம், அடுத்த தலைமுறையை காப்பாற்றுவோங்கிறது என்னோட கருத்து.
இந்த கொல்கத்தா மருத்துவர் சம்பவத்துக்கு வந்து நாம் தமிழர்கள் வந்து போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. ஆனா பாஜக வந்து பெரிதாக இன்னுமே வந்து தமிழகத்துல இதை எதிர்த்தோ, இந்த கிருஷ்ணகிரி விஷயத்தை எதிர்த்தோ பெருசாக பேசலையே.
நீங்கள் கொல்கத்தா விஷயத்தை மிக பெருசாக வங்க மேற்கு வங்கத்திலே பண்ணிக்கிட்டு இருக்கிறது பிஜேபி தான். நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷில் இந்துக்கள் கொல்லப்படுகிறார்கள்னு இங்கே ஊர்வலம் போகிறேன்னா தமிழ்நாட்டில் போலீஸ் அனுமதிக்க மாட்டேங்குது. அது திருப்பியும் நம்ம நீதிமன்றத்து மூலமாக போலீஸுக்கு தலையில் நல்ல ரெண்டு குட்டு வைக்க வேண்டியிருக்கு. ஏன்னா தமிழ்நாடு போலீஸ் எப்போவுமே மயக்கத்துக்கு போகுது, அப்புறம் ரெண்டு குட்டு குட்டுனா அதுக்கப்புறம் திருப்பி வரும். ஏன்னா இங்கே ராமஜென்ம பூமி இதே பிராண பிரதிஷ்டை, அதை மக்களுக்கு காட்டக்கூடாதுன்னு சொன்ன ஒரு நிர்வாகம்.
ம்.
எனக்கு என்னவோ இந்த தமிழ்நாடு காவல்துறையினுடைய ஹிந்து விரோத நடவடிக்கைகள் கண்டு ரொம்ப ஒரு மனசே இவ்வளோ மோசமான காவல்துறையாக இருக்கே அப்படின்னு நினைக்கிற மாதிரி உண்டு. அதனால் இதெல்லாம் பற்றி ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிச்சிருக்கு, நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டு.